சீக்கிரமா அழுகிறதுக்கு ஒரு குளிர்சாதன சேமிப்பு கிடங்கு தான் நல்லா இருக்கும். செகண்ட் பாயிண்ட் வந்து இப்போ இந்த இயற்கை விவசாயத்துக்கு மாறணும் அப்படின்னா எடுத்த உடனே ஃபர்ஸ்ட் எல்லாரும் அட்வைஸ் பண்றது பசுந்தாள் உரம் போடுங்க. ஸோ பசுந்தாள் உரங்களை வந்து மானியங்கள்ல எல்லா விவசாயிகளும் கொடுக்கறதுக்கான முன்னெடுப்பு எடுக்கணும். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஃபார்ம் டு ஹோம் அப்படின்ற மாதிரி விற்பனை ஆகிற பொருட்களை நம்ம இங்க ஆல்ரெடி நம்ம சந்தைகள் நிறைய பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கான ஒரு முன்னெடுப்பு இருக்கணும்ன்றது எங்களுக்கு ஒரு கோரிக்கை. நாலாவது பாயிண்ட் வந்து வட்ட ரீதியா ஊருக்கு ஊர் எண்ணற்ற பல மதிப்பு கூட்டல் கருவிகள் அரசாங்கம் முன்னெடுத்து வந்து இயந்திரங்கள் வாடகைக்கு என இருந்திருந்தால் எண்ணற்ற விலை நஷ்டங்கள் குறையும். ஸோ பிளாக் வைஸ் ஆல்ரெடி டிராக்டர்லாம் இருக்கு, அது எந்த அளவுக்கு யூஸ் பண்றாங்கன்றது தெரியல. ஸோ அதை இன்னும் கொஞ்சம் முன்னெடுக்கணும் அப்படின்றது நாலாவது பாயிண்ட். கடைசி அஞ்சாவது பாயிண்ட் இன்னொரு பாயிண்ட் இருக்கு. பாரம்பரிய அரிசிகள், சிறுதானியங்கள், காய்கறிகள் முழுமையாக உற்பத்தி எடுக்கவும், பாரம்பரிய விதைகளை சேமிக்கவும், வணிக ரீதியாக சந்தைப்படுத்துவதற்கும் சரியான முறையில் ஊக்கப்படுத்த வேண்டும். அரசாங்கம் முன்னெடுத்து வந்த அதை ஆவணப்படுத்த வேண்டும். அந்தந்த வட்டாரத்தில் பாரம்பரிய விதை சேமிக்கிற விவசாயிகளை சரியான முறையில் அறிமுகப்படுத்த வேண்டும், அதனையும் ஆவணப்படுத்த வேண்டும். ஸோ இதோட ஒரே ஒரு பாயிண்ட் எக்ஸ்ட்ரா ஒரு பாயிண்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம சர்டிபிகேஷனுக்காக நிறைய மெனக்கெடுறோம். இயற்கை விவசாய சர்டிபிகேஷன் நிறைய.